யுனிவர்சல் விஸ்வகர்மா உறவுகளே, நமக்கான இந்த பக்கத்தை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறவங்க கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோளுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படிங்கிற இந்த மூணு மொழிக்கான விஸ்வகர்மா உறவுகளுக்கென்று பிரத்யேகமாக குரூப், அதாவது குழு உருவாக்கப்பட்டுள்ளதுங்க. அந்த குழுவில் இணைய விருப்பமுள்ள விஸ்வகர்மா உறவுகள் தவறாமல் இந்த யுனிவர்சல் விஸ்வகர்மா பக்கத்தில் கமாண்ட் போடுங்க. புதிதாக இருக்கிறவங்க உடனே கமாண்ட் போட முடியாது. நீங்கள் ஜாயின் பண்ணி ஒரு நாள் ஆனதுக்கப்புறம் தான் கமாண்ட் போட முடியும். ஸோ அதனால் ஏற்கனவே இணைந்திருக்கிறவர்கள் முதல் கட்டம் இதை பயன்படுத்தி உங்களது கமாண்டை கீழே பதிவு செய்யுங்க. தொலைபேசி எண்ணோட உங்களோட தொடர்பு கொள்கிறோம். நீங்கள் விஸ்வகர்மா உறவு தானா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு உங்களுக்கு அந்த லிங்க் தர்றோம். நம்மளுடைய இந்த மூன்று மொழிகளுக்கான குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். எதற்காக இணைய சொல்கிறோம்னா, வருங்காலத்தில் நமக்கான விஷயங்களை நாமே பல விஷயங்களை முன்னெடுக்கிறோம். உதாரணத்துக்கு திருமணங்கள், வேலை வாய்ப்பு, கல்வி, பொருளாதாரம் போன்றவைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கான தேவைகளை எப்படி நம்ம பூர்த்தி பண்ணிக்கிறதுங்கிறதுக்கான விஷயங்களெல்லாம் அங்கே வரும். ஸோ ஏற்கனவே பல முன்னெடுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நான் பல வருடமாக உங்கள் முன்னாடி வேண்டுகோள் வைத்துட்டு இருக்கிறேன். அதை மதித்து இதுவரை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்ப உறவுகள் இணைந்திருக்கிறீங்க. இது போதாது, இன்னும் நிறைய லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய நம்ம குடும்ப உறவுகள் ஒன்றிணையணும். இந்த பக்கத்தில் இணைந்தால் மட்டும்தான் நம்ம சில அறிவிப்புகள் விடையில சரியான கோணத்தில் போய் சேரும். உதாரணத்துக்கு ஒரு ஆணுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண் வேணும் அப்படின்னா, பெண் வரன் வேணும் அப்படின்னா நம்ம அதை போஸ்ட் பண்ணால் அது வந்து நிறையா பேர்த்துக்கு போய் சேரும். இப்போ இருக்கக்கூடிய இந்த சொற்ப எண்ணிக்கையில் இதை வச்சுட்டு இதை வந்து நம்ம பெரிய அளவில் வெற்றியடைய செய்ய முடியாது. ஸோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஸ்வகர்மா உறவுகளும் நம்ம சக விஸ்வகர்மா உறவுகளுக்கு எடுத்து சொல்லி தமிழ், தெலுங்கு, மலையாளம் மூணு மொழியில் இருக்கிறவங்களையும் இந்த பக்கத்தில் இணைய சொல்லுங்க. கூடிய விரைவில் நம்மளுக்கான விஷயத்தை முன்னெடுப்போம். ஒரு சாமானியனா நமக்கானதை நாமே எப்படி பெறுறதுங்கிறதுக்கான வழிவகைகள் இதில் வரும். ஏற்கனவே மத்திய மாநில அரசு திட்டங்கள் பற்றி வைத்து கொண்டு இருக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய இந்த முன்னெடுப்புகளுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு சொல்லி உங்களிடம் வேண்டுகோள் வைக்கிறேன். தொடர்ந்து பயணியுங்கள். இன்னும் என்னென்ன வருதுன்னு பாருங்கள். நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன். அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.